இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் தொடக்க முதலே தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க முந்துகிறார். பிரதான போட்டியாளராக தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசோ ஆகியோரை காட்டிலும் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். தபால் வாக்குகளில் தொடங்கி இதுவரை எண்ணப்பட்ட வாக்குகள் இதுவரையிலும் அனுரகுமார திசாநாயக்கே 50% அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளார். இரண்டாவது இடத்திலுள்ள சஜித் பிரேமதாச சுமார் 22% வாக்குகளும், மூன்றாவது இடத்திலுள்ள ranil விக்ரமசிங்க 18% வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இலங்கையில் 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நடந்த முதல் ஜனாதிபதி தேர்தல் மக்கள் வாக்களிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். தலைநகர் கொழும்பு மற்றும் தமிழ் பகுதிகள் உட்பட இலங்கை முழுவதுமே வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதனால் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஒட்டுமொத்தமாக 76.93% வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதாவது வாக்களிக்க தகுதி பெற்ற 2,23,290 வாக்காளர்களில் 1,17,071 பேர் வாக்களித்திருந்தனர். அதில் 4,140 வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டு சராசரியாக 1,67,631 வாக்குகள் செல்லத்தக்கவையாக இருந்தன. வாக்குப்பதிவு நிறைவடைந்ததுமே நேற்றிரவு இலங்கையில் உள்ள 22 தேர்தல் மாவட்டங்களில் உள்ள 1703 வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கியது. அனுரகுமார திசாநாயக்க, ranil விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகிய மூவருக்கும் இடையே மும்முனை போட்டி நிலவிய இந்த தேர்தலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட போது மக்களின் ஆதரவு அனுரா திசாநாயக்கே அதிகம் இருந்தது புலப்பட்டது. தபால் வாக்குகள் மட்டுமின்றி வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகளிலுமே அனுரகுமார திசாநாயக்க மற்றும் போட்டியாளர்களை காட்டிலும் மிக அதிக வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். அனுரகுமார திசாநாயக்கா 5,83,895 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 2,52,223 வாக்குகளையும், ranil விக்ரமசிங்கே 2,03,060 வாக்குகளையும் பெற்றுக்கொண்டார்கள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஒருவர் வெற்றி பெற ஒட்டுமொத்தமான பதிவான வாக்குகளில் 50%க்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். தற்போதைய நிலையில் 50%க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க கடைசி வரையிலும் அதனை தக்க வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் எளிதாக அடுத்த ஜனாதிபதியாகி விடுவார். ஒருவேளை யாருக்கு 50% வாக்குகள் கிடைக்காவிட்டால் மக்களின் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் அடிப்படையில் அடுத்த ஜனாதிபதி யார் என்பது தீர்மானிக்கப்படும். வாக்குப்பதிவு நாளான நேற்று இரவு 10 மணி தொடக்கம் இன்று காலை 6 மணி வரை நாடு முழுவதும் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்படுவதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்திருந்தது. பொது பாதுகாப்பு சட்டத்தில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக ஜனாதிபதிக்கு வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானிக்கு அமைய ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது.
நாட்டில் தற்போது அமைதியான சூழல் நிலவுகின்ற போதிலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுடன் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கும் நேரத்தில் வீட்டிலேயே நேரத்தை செலவிடுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். வாக்கு எண்ணிக்கை காலையிலும் தொடர்ந்த நிலையில் இலங்கை முழுவதும் இன்று நண்பகல் 12 மணி வரை ஊரடங்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 39 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்து இவர்களில் ஒருவர் இறந்துவிட்டார். ஆகவே தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவே, தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்காவே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் மகன் ராமல் ராஜபக்ச, முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா, தமிழர்களின் பொது வேட்பாளர் என்ற பெயரில் ப. அரியேந்திரன் உட்பட 38 பேர் களத்தில் இருந்தனர்.